வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும், இந்த வருஷமாவது நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. சிம்ம ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லாவே இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம கவனமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு எந்தெந்த விஷயங்கள் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது போய் உட்காந்துருக்காங்க. ஸோ குடும்பஸ்தானத்தில் ராகு உட்காந்துருந்தா கூட எப்படியாவது சமாளித்து வந்துடலாம். கேது போய் உட்காந்தாரு அப்படின்னா எதற்கெடுத்தாலும் சண்டை அப்படிங்கிறதும் எதற்கெடுத்தாலும் கோபம் அப்படிங்கிறதும் வருங்க. அதே மாதிரி பிறர் குடும்பத்தில் நம்ம போய் தலையிட்டு இதெல்லாம் இப்படி இப்படி நீங்கள் பேசி சரி பண்ணிக்கங்க, நம்ம போய் சொன்னால் என் குடும்ப விஷயத்தில் எதுக்கு நீ வந்து தலையிடுற அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கௌரவ குறைச்சல்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து ஸ்மூத்தாக விலகி வந்துடுறதான் இந்த வருஷம் உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். யார்கிட்டையும் எதுக்கு வந்து போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு உடனே நம்ம எஸ்கேப் ஆயிடுறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொன்னால், இல்லை அப்படின்னா அது நமக்கே பாதிப்பாக வந்து திரும்பிருங்க. ஸோ அதே மாதிரி தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகள், ஏன்னா வாக்கில் பார்த்தீங்கன்னா கேது போய் உட்காந்துருக்காரு. கேது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி பேசக்கூடியது. அதே மாதிரி குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகள் அப்படிங்கிறத வந்து உண்டு பண்ணி கொடுப்பாரு. குடும்பத்துலலாம் பிரச்சனைகள், பாதிப்புகள், அப்பா அம்மா கூடலாம் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உட்காந்து அதை ச கோவப்படாமல் வந்து நார்மலாக பேசி சமாதானப்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி குடும்ப விஷயங்களில் மட்டும்தான் அதிக அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கணவன் மற்றும் மனைவிக்குள்ள கட்டாயம் ஈகோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரும். ஏன்னா உங்களுக்கு சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது வந்து ஸ்ட்ராங்காக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் சொல்லக்கூடிய ஏழாம் பாவமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். எட் ஆறாம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வரன் தான் ஏழாம் பாவம். ஆறாம் பாவம் அப்படின்னா உத்தியோகம் அப்படிங்கிறத கொடுக்கும்.
எல்லா வகையிலுமே வந்து எனக்கு ஈக்குவலானவங்க தான் எல்லாருமே அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் வரும். ஸோ கணவன் மற்றும் மனைவிக்குள்ளே ஈகோ இல்லாமல் இருக்கிறது தான் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ கணவன் மற்றும் மனைவிக்குள்ளே அப்படிங்கிறது கிடையாது, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வேலை பார்க்கக்கூடியவங்களும் சரி, சரி பார்த்துக்கலாம் அந்த வேலை இல்லைன்னா எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி வேலையை வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னொரு வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாயிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எட்டாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ராகு போய் உட்காந்துருக்காரு. ஒன்பதாம் பாவத்தில் குரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இருந்து உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அவரும் பார்த்தீங்கன்னா அடுத்து பத்தாம் பாவத்துக்கு வந்து போயிடுவார். ஸோ பத்தாம் பாவத்தில் குரு தனியாக இருக்கிற வரைக்கும் இவ்வளோ நாள் கடகத்துக்கு எப்படி பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி அடுத்து உங்களுக்கும் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வந்து ஆரம்பிப்பார். தொழிலேருந்து எல்லாத்துலேயுமே லாபங்கள் அப்படிங்கிறது வரும். ஸோ லாபம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக நான் காசு போட்டு ஆரம்பிக்க போகிறேன், நான் தொழில் தொடங்க போகிறேன், எனக்கு இதில் லாபம் வரும் அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக எதுலேயும் வந்து காசு போட்டு அதை வந்து வீண் விரயம் வந்து செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் திரும்ப திரும்ப ரொம்பவே கவனமாக இருக்கணும். முக்கியமாக கழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில், கண் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லபடியாக போனாலும் நான் சொன்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஓரளவுக்கு நல்லபடியான வாழ்க்கையே வந்து கிடைக்கும். வேலையை மட்டும் விட்டுறாமல் இருந்தீங்கன்னா அவர் அந்த பாவத்திலேருந்து பார்க்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். அதே மாதிரி இப்போ நீண்ட நாள் வியாதி என்ன இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து நீண்ட நாள் வந்து பெட்டில் படுத்து டேக் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த வருஷம் அதெல்லாம் செஞ்சு முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் சனி உட்காந்து ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற பிரச்சனைகளை கட்டாயம் உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த சமயம் அதெல்லாம் நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக அமையும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இந்த வருஷம் உங்களுக்கு மைனஸாக இருக்குமே தவிர பொருளாதாரத்தின் அடிப்படையில் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்குற அளவுக்கு யோகமாக வந்து அமையும். இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே குருவை வந்து நீங்கள் பிடிச்சிக்கணுங்க. ஸோ குருவை பிடிச்சிக்கிட்டு நவகிரகத்தில் குருக்கு தேவையானதை வந்து நீங்கள் செய்யுங்க. முருகனை வந்து நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே கட்டாயம் எந்த சூழ்நிலை வந்தாலுமே உங்களுக்கு யோகம் அமையுங்க. சிம்ம ராசிக்கு இந்த குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியான ஆண்டா தாங்க வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து நமக்கு யோகத்தை கொடுக்கல அப்படின்னாலும் பாதிக்காத அளவுக்கு நம்மளை வச்சிருக்கிறதே பெருசு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த சிம்ம ராசிக்காரவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதே மாதிரி நவகிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவுக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டு உங்களுக்கு இன்னுமே அற்புதமான புத்தாண்டு அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.